சீர்காழி சட்டைநாதர் சட்டாயீஸ்வரர் திருக்கோயில் தமிழ்நாட்டின் முக்கியமான 275 சிவஸ்தலங்களில் ஒன்றாகும். இது பாடல் பெற்ற பண்டைய பதி தேவாரப் பதிகம் பெற்ற திருத்தலம். இங்கு மூலவர் சட்டைநாதர் சட்டாயீஸ்வரர் ஆகவும் அம்பாள் பிரகாசநாயகி ஆகவும் அருள் பாலிக்கின்றனர். புராணச் சிறப்புகள். சிவபெருமான் இங்கு சட்டைநாதர் என அழைக்கப்படுவது பிரம்மா விஷ்ணு இருவரின் அகந்தை அடக்கும் பொருட்டு அக்னி ஜுவாலையாகத் தோன்றி அருள் புரிந்த இடம். காஞ்சி மகான் திருஞான சம்பந்தர் சிறுவயதில் இங்கு இறைவனும் அன்னையும் காட்சியளித்து பால் ஊட்டிய திருப்பதியாகவும் புகழ்பெற்றது. பரிகார பலன்கள். கல்வி, அறிவு, பாண்டித்யம். திருஞான சம்பந்தர்க்கே பால் ஊட்டி ஞானம் தந்த இடமாதலால் இங்கு வழிபட்டால் கல்வியில் சிறப்பு, நினைவாற்றல், புத்திசாலித்தனம் பெருகும். மாணவர்கள் கல்வியில் முன்னேற்றம் பெற விரும்பினால் இங்கு பிரார்த்தனை செய்தால் நல்ல பலன் கிடைக்கும். திருமண தடை நீங்குதல். சட்டைநாதர் திருவருளால் திருமண தடை, கல்யாண தாமதம் நீங்கி நல்ல வாழ்வு அமையும். பரிகாரம் செய்யும் பெண்களுக்கு மங்களம், நல்ல துணைவன் அருளாக கிடைக்கும். பிள்ளை பேறு. சம்பந்தருக்கு பால் ஊட்டிய அன்னையின் அருள் காரணமாக பிள்ளை பேறு வேண்டுவோர் அம்பாள் சன்னதியில் பிரார்த்தனை செய்தால் மனமகிழ்ச்சி நிறைவேறும். புற்றுநோய், உடல் நோய் நீங்குதல். இங்கு அர்ச்சனை செய்து தேவார பாடல்கள் சொல்லி வழிபட்டால் நோய், உடல்நலப் பிரச்சினைகள் தணியும் என்று நம்பப்படுகிறது. பாவ நிவிர்த்தி, குடும்ப நல்லிணக்கம். சட்டைநாதர் அருளால் பாவம் குறையும், மன அமைதி, குடும்பத்தில் நல்லிணக்கம் நிலைக்கும். சிறப்பு வழிபாடுகள். தேவார பதிகங்களை பாராயணம் செய்தல். அன்னைக்கு பிரகாசநாயகி ஆரத்தி எடுத்தல். சனிக்கிழமை, திங்கள்கிழமை அன்று சிவபெருமானுக்கு பால், தேன், வில்வம் சமர்ப்பித்தல்.
இப்பொழுது நம்ம வந்திருக்கிறோம்.
மாணவர்கள் சம்பந்தர்பால் பாடல் பாராயணம் செய்தல் மிகுந்த பலனளிக்கும். மொத்தத்தில் சட்டைநாதர் கோயிலில் வழிபடுவதால் கல்வி, திருமணம், பிள்ளை பேறு, ஆரோக்கியம், பாவ நிவிர்த்தி போன்ற பல பரிகார பலன்கள் கிடைக்கும். நீங்கள் விரும்பினால் அங்கு செய்ய வேண்டிய சிறப்பு பரிகார முறைகள், அர்ச்சனை, அபிஷேகம், நவகிரகச் சடங்குகள் பற்றியும் விரிவாகச் சொல்லட்டுமா?